O priya priya en priya priya, o priya priya உன் ப்ரியா ப்ரியா, இணைந்திடாது போவதோ வானம் பூமி ஆவதோ. காலம் சிறிது காதல் மனது தேவன் நீதான் போனால் விடாது தேடும் கண்களே தேம்பும் நெஞ்சமே, வீடும் பொய்யடி வாழ்வும் பொய்யடி. அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும் ஆணையிட்டு மாறுமோ பெண்மை தாங்குமோ. ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ, வாடும் ஏழை இங்கு ஓர் பாவி அல்லவோ. எதனாலும் ஒரு நாளும் மறையாது பிரேமையும், எரித்தாலும் மறைத்தாலும் விலகாத பாசமோ. கன்னிமானும் உன்னுடன் கலந்ததென்ன பாவமோ, காதல் என்ன காற்றிலே குலைந்து போகும் மேகமோ. அம்மாடி நான் ஏங்கவோ நீ வா வா.